அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில் முருகன் கடவுளை வைத்து ஒரு மாநாடு இந்து முன்னணி சார்பிலையும் பிஜேபி சார்பிலையும் நடத்துகிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய அந்த தர்காவை அகற்றுவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக என்னுடைய கருத்துக்களும் மக்களுடைய சில விஷயங்களும் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறேன். அதை தொடர்ந்து எல்லாரும் அதை பாருங்க. கண்டிப்பாக மதத்தை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் ஆர்எஸ்எஸ் கும்பலும் பிஜேபியும் பெரிய மதுரை மாவட்டத்தில் ஒரு மத கலவரங்களை உருவாகுகிற அளவுக்கு ஒரு மாநாடு வருகிற இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ரெண்டு நடக்க போகுது. எல்லா மக்களும் எல்லா இந்த யூடியூப் உறவுகளும் அந்த வீடியோவை முழு முழுமையாக பார்த்து பார்க்கவும் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யவும். மக்களே, உஷாராக இருங்கள். மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு இருக்கக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய எஸ் ராஜா, மோடிஜி, amit shah அவர்கள்லாம் வந்து வேல் குத்துவார்களா? காவடி எடுப்பார்களா? தரையில் கோயிலை சுற்றி உருண்டு கொடுப்பார்களா? இது வந்து தமிழ்நாட்டு மக்களை, இந்துக்களை ஏமாற்றுகிற வேலை. கண்டிப்பாக தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எல்லாமே இதிலே சொல்லிட்டேன்னா வீடியோ முழுதா அதில் பாருங்கள், விரிவாக அதில் பேசியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாடு ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் தலைமையில் மதுரையில் நடக்குது. அந்த மாநாடு திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கிற தர்கா, அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. அது சம்மந்தப்பட்டு தான் ஒரு கோவில் மலை மேல் தர்கா இருக்குது அப்படின்னு சொல்லி அதன் குறித்து மாநாடு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில் நடக்குது. amit shah கலந்து கொள்கிறார்கள். முக்கியமான பிஜேபி இந்து முன்னணியை சேர்ந்த மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் கலந்து கொள்கிறார்கள். நிறைய முக்கியமான பிஜேபியிலிருந்து கலந்து கொள்றாங்க. அதான் மாநாடு. அக்கா தமிழிசையோட இப்போ பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் நடக்க போகுது, முருகனும் மாநாடு, பக்தர்கள் அனைவருமே அங்கே கூடுறாங்க அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க. இந்த ப மதுரையில் வந்து மற்ற மாநிலங்கள் போல இந்த தமிழ்நாடு கிடையாது. மதச்சார்மை மதத்தை வைத்தோ இங்க பிளவுபடுத்துறது ஒருபோதும் நடக்காது. இங்க எல்லா மதங்களும் மதத்தை சார்ந்த எல்லோரும் ஒற்றுமையாக தாய் பிள்ளையாக இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறோம். எங்களுக்குள்ள மத பிரச்சனைகளோ வேற்றுமை இல்லை. கிறிஸ்தவர்களும் சரி, முஸ்லீமும் சரி, இந்துக்களும் சரி, எல்லோருமே ஒரே பகுதியில் வசிக்கிறோம். நாங்கள் மசூதிக்கு போவோம், அவங்க எங்களுடைய கோயிலுக்கு வருவாங்க. இப்போ நீங்கள் இப்போ நடந்த சித்திரை திருவிழாவில் கூட பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மண் மதுரை. தமிழ்நாடே ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ மற்ற மாநிலங்களை போல இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை வச்சு தான் இங்கே பிஜேபி வந்து பிரச்சாரமே இருக்கு. மக்களுக்காக எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை பற்றி பிஜேபி அரசு வந்து அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு மாநாடோ நடத்த மாட்டாங்க. இது வரைக்கும் நான் கேள்விப்படலை, எதுலையும் கூட நான் படித்ததில்லை. மக்களுக்காக பிரச்சனை, அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தணும், இங்கே மாநாடு போட்டோம், மற்ற கட்சிகள் போல பிஜேபி இருக்காது. கடவுள் தான் அவங்களுக்குடைய ஒரு யுத்தியா தான், கடவுளை வச்சுதான் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிளவுபடுத்துறது. அந்த இந்துக்கள் ஓட்டுகளை ஃபுல்லா நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்களுடைய இதா இருக்கு. இப்போ வந்து தமிழ்நாடை வந்து குறி வச்சிருக்கிறாங்க, பிஜேபி வந்து தமிழ்நாடை குறி வச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட amit shah அண்ணா பேசியிருக்கிறாங்க, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திராவிட அரசியலே கட்சியும் ஒழிப்போம், ஆட்சியிலிருந்து விரட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் உருவாக்குற வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இவங்க பண்ற எல்லா ஆர்ப்பாட்டங்களும் சரி, இந்த இந்து முன்னணி பேரணிகளும் சரி, எல்லாமே இந்த மசூதிகள் வரும்போது, இந்த கிறிஸ்டின் சர்ச்சுகள் வரும்போதுல தான் அதிகமாக கோஷங்கள் இடுவதும் நிறைய வன்முறைகள் நடக்குது. கண்டிப்பா எல்லா மாநிலங்களிலுமே அது நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த தமிழ்நாடு வந்து அமைதியாக இந்த அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அரசியல் வேறுபாடுகள் கட்சிக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், இருந்தாலும் கூட ஆனா இன்னைக்கு பிஜேபி வந்து இந்த ஆட்சியை நான் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பொருளாதார ரீதியாகவும் சரி நிறைய வேலை திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்போது இருந்தே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல இருக்குது, இப்ப இருந்தே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மதுரை மக்கள் மிக எல்லா மக்களுமே விழிப்போடு இருக்க வேண்டும். இப்ப மலையில பல வருடங்காலமாக அங்க தர்கா இருக்குது, நம்ம கோயிலும் இருக்குது, முருகன் பக்தர்களும் இருக்கிறாங்க. அங்க தர்காவுக்கு நம்மளுடைய இந்து மக்களும் போய் அங்க சாமி வழிபடுறாங்க. அங்க போய் சில விஷயங்கள்லாம் அங்க போய் இந்த கவுரு போடுறது, மந்திரிக்கிறது எல்லாமே அங்க தர்கால பண்ணிட்டு வர்றாங்க. மலை மேல இருக்கிற தர்கால போய் பண்ணிட்டு வர்றாங்க. அதே மாதிரியா முஸ்லீம் அந்த அவங்களும் நம்மளுடைய கோயிலுக்கு வந்து வழிபடுற வழிபடுறாங்க முருகன் கோயிலுக்கு. அவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த மதுரை மண்ணுல ஒரு பிரிவினையை உண்டாக்குவதற்காக இவ்வளவு பெரிய ஒரு யுக்தியை கையாண்டு இப்ப முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்க, நடத்த போறாங்க வர இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ரெண்டு. இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பயணமே மதத்தை வைத்துதான் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தி திமுகவை கட்சியிலிருந்து அப்பாறு விரட்டணும், ஆட்சியில இருக்கக்கூடாது, நம்ம கூட்டணி கட்சி தான் இங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன இயக்கங்கள், ஒரு சமுதாயத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயக்கங்கள் எல்லாம் கவர் பண்றாங்க. எல்லாமே கவர் பண்ணிக்கிட்டு உங்களை பூரா ஒண்ணு திரட்டி அது ஒரு ஒரு இதா பண்றாங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு யுக்தியெல்லாம் பெரிய விஷயம். அவங்க பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு என்னன்னு ஒண்ணுமே தெரியாது. டெல்லியில எப்படி கெஜ்ரிவால் வந்து ஆட்சியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு அவங்கள தூக்குனாங்களோ, ரெண்டு மூணு தடவை ஆட்சியில இருந்தவங்கள அங்க பிஜேபி இந்த வருஷம் ஆட்சியை பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அங்க ஆட்சியை பிடிச்சிருக்கு. அது மாதிரி இந்த தமிழ்நாட்டை கண்டிப்பா பிடித்தே ஆகணும், இந்த ஆட்சி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய வேலை திட்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதற்கு சில நிறைய இந்துக்கள் இந்துக்களும் சரி சில இயக்கங்களும் முழு சப்போர்ட்டாக இருக்கிறது. எல்லா மக்களும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இங்க ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்டுல இவ்வளவு பெரிய பிரிவினை உண்டாக்குவதற்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல நீங்களே சொல்லுங்க, மக்களே நீங்களே சொல்லுங்க, இல்ல கீழே கூட நீங்க மெசேஜ் பண்ணுங்க. பிஜேபி இந்து முன்னணி இந்த ஆர்எஸ்எஸ் வந்து மக்களுக்காக என்ன மாநாடு நடத்தினார்கள், என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிந்தா கூட அதை பதிவு பண்ணுங்க. எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள மக்களுக்காக என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லை. ஒன்றும் கடவுளை தான் எடுப்பாங்க, கடவுளை தான் எடுப்பாங்க. இப்ப சமீபத்துல திருப்பரங்குன்றத்துல கூட அங்க ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிச்சு அங்க வந்து நிறைய கூட்டங்கள் வெளியில மதுரை மண்ணில் மதுரையில இருந்து வரல, அன்னைக்கு வெளியில இருந்து ஆளுகளை கொண்டாந்து இறக்கியிருந்தாங்க. அன்னைக்கு தடை விதித்திருந்தும் அவ்வளவு பெரிய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்களை வந்து வெளியில இருந்து திரட்டி கொண்டாந்து அங்க நிப்பாட்டியிருந்தாங்க. அப்படி இருக்கு அந்த முருகன் மாநாடு. நானும் முருகன் சாமியை வழிபடுகிறவன் தான். அதுல என்ன சித்தாந்தம் இருக்கிறது, மக்களுக்காக என்ன நல்லது இருக்கிறது, அதை நம்ம மக்கள் தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம புரிதலோடு அரசியல் செய்ய வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு நம்ம சப்போர்ட் செய்ய வேண்டும். அவர்கள் செய்வது எல்லாமே முஸ்லிமுக்கு எதிராகவும் கிறிஸ்டியனுக்கு எதிராகவும் நம்மளுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு எதிரான சில சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
அப்படி அரசியல் இருக்குது. மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது அந்த ஆர்எஸ்எஸ் வந்து மீட்டிங் போட்டாலும் சரி, மாநாடு போட்டாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டாக்குற அளவுக்கு இருக்கும் அவங்களுடைய பேரணிகள் எல்லாமே. அந்த வழியில அந்த பேரணி போகும்போதுல வேற மதத்தை சார்ந்தவர்கள் அதை கடந்து செல்ல முடியாது, போக முடியாது. பார்த்தாலே நிறைய கோஷங்கள் போடுறாங்க. மற்ற மாநிலங்கள் போல அங்க தமிழ்நாட்டிலேயும் நடக்க போகுது. மற்ற மாநிலங்கள்லாம் நிறைய பேரணி, தேர்தலில் ஜெயிச்ச பிறகு கல் எறிதல், மசூதி மேல கல் எறிதல், ஜட்ஜி மேல கல் எறிதல், அங்க நின்று ஒரு வேட்பாளர் முதல்வரே ஒரு ஒரு லேடி ஒரு அம்மா வந்து அப்படியே அம்பு விடுற மாதிரி காட்டினாங்க. இப்ப தேர்தலில் ஜெயிச்சப்ப அம்பு விடுற மாதிரியா காட்டின, அம்பு வச்சிருந்தாங்க நினைக்கிறேன். அம்பு விடுற மாதிரி அவங்க ஒரு ஒரு ஆக்ஷனை காட்டினாங்க. அப்படின்னா என்ன, மசூதியை வந்து தாக்க போறோம் அப்படின்னு தான் அவங்களுடைய சொல்றாங்க. சொல்லாம வெளியில சொல்லாம அப்படி ஒரு அம்பு எறிதல் போல சொல்றாங்க. அவங்களுடைய அரசியல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல தமிழ்நாட்டுல. ஆனா மிகப்பெரிய ஒரு மாநாடு என்பது அது இன்னைக்கு அன்னைக்கு நடந்த பொதுக்கூட்டத்துக்கே அந்த அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நாங்க கேட்டோமா, இந்த மலையில இருக்க தர்கா இருக்கிறதுக்கு எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம், தாய் பிள்ளை மாமே மச்சானு தான் நாங்க பழகிக்கிட்டு இருக்கோம், உங்களை யார் நாங்க கூப்பிட்டது, முருகன் மலையை மீட்டு எடுத்து கொடுங்கன்னு நாங்க யார் கேட்டதோ அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மக்களே, அங்க அந்த கோயிலை சுற்றி இருக்கிறவர்களே அன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க பேட்டி கொடுத்தாங்க. இப்ப அதே இதை தான் இப்ப கையில எடுத்திருக்கிறாங்க. வருகிற இருபத்தி ரெண்டு மதுரை மாவட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பிஜேபியினுடைய மாநாடு மக்களுக்காக அரசியலாக இருக்க வேண்டும். வளரட்டும், வளர்ந்தால் எல்லோருக்கும் சந்தோஷம். அவங்களுடைய அரசியல் நோக்கம் என்ன, அவங்களுடைய சித்தாந்தம் என்ன, எந்த மக்களுக்காக என்ன செய்தார்கள், இப்ப தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே நிறைய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகளே குற்றம் சாட்டுறாங்க. நம்ம போடுற ஓட்டு அளிக்கிற மிஷின்ல வந்து அது அவங்க செட்டிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிஜேபி விழுகிற மாதிரியவே ஓட்டு தாமரைக்கு போற மாதிரியவே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அதுதான் நிறைய பேர் அதை ஒரு பிரச்சனையா கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. பழைய தேர்தல் மாதிரியா வாக்குச்சீட்டு முறையில வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி. இந்தியாவே கையில இருக்குது ஐயா மோடி ஐயாட்ட. அப்ப என்னென்ன வேலைகள் செய்யலாம், எந்தெந்த ஆபீசரை நம்ம கையில போடலாம், எல்லா பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணங்கள் இருக்குது.
இப்போ ஒரு ஜிஎஸ்டின்னு ஒரு கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியில வந்து யார் பாதிக்கப்படுறது? அன்றாடு உழைக்கிற மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நான் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கினா மூவாயிரம் ரூபாய் வருது ஜிஎஸ்டி. குடிக்கிற பால்ல இருந்து தண்ணியில இருந்து அனைத்திலும் ஜிஎஸ்டி. இது மக்களுக்கான நல்ல திட்டமா? சிலிண்டர் எவ்வளவுக்கு வாங்கிக்கிட்டு இருந்தோம்? காங்கிரஸ் வீடுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். சிலிண்டர் வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எவ்வளவு இருக்குது? ஆயிரம் ரூபாய் சிலிண்டருடைய விலை. எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி. அரிசியில இருந்து பருப்புல இருந்து எல்லாமே இதுல பாதிக்கப்படுறது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து அனைவருமே பாதிக்கப்படுறாங்க. எல்லா மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. மிகவும் பாதிக்கப்படுறது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் பாதிக்கப்படுறது. நூத்துல இருபத்தஞ்சு பெர்சன்ட் ஜிஎஸ்டி. எந்த பொருள் வாங்கினாலும் அதுல ஜிஎஸ்டி. உழைக்கிற பணம் இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. அது போனாலும் கூட அந்த ஜிஎஸ்டி இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு அது பண்டு கூட கொடுக்க மாட்டாங்க. பண்டு கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, நம்மளுக்கான பண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா amit shah சொல்றது மாதிரியா தமிழ்நாட்டு மக்கள் வந்து தேர்தலில் மிக தெளிவாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள். எல்லா மா பிஜேபி ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களையும் பிஜேபி என்ன செய்து கொண்டிருக்கிறது, அவங்களுடைய வேலை திட்டம் என்ன, அரசியல் எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களை போல இந்துக்கள் என்ற ஒரு பெயரில் மக்களை ஒன்று திரட்ட முடியாது, முடியாது, ஒன்று திரட்ட முடியாது. இது ஏன்னா இது பெரியார் மண். அரசியலை ஒரு மிகப்பெரிய ஒரு அறிந்து வைத்திருக்கிறார்கள், எல்லா மக்களுமே அறிந்து வைத்திருக்கிறார்கள். திராவிட அரசியல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதை அழிப்பதற்கு எத்தனையோ பேர் முயற்சி செய்தாலும் அதை அழிப்பதற்கு முடியவில்லை. அதில் ஒன்று ஏடிஎம்கே பாதி அழிந்து கொண்டு இருக்கிறது. அதற்குள்ள நான் வர வேண்டாம். திமுக என்பது சாதாரண, அது பெரிய மிகப்பெரிய ஒரு ஆலமரம். ஆலமரத்தை வெட்டுவதும் சாதாரண விஷயம் அல்ல. இந்த தமிழ்நாட்டு மக்களும் அப்படி இந்த மதத்தின் பேர் வச்சு அரசியல் செய்யக்கூடிய பிஜேபிக்கு வாக்களித்து அவர்களுக்கு இந்த ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் உறவுகள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இங்க சாதி ஒன்று இருக்குது, சாதி வந்து ஒரு பற்றா இருக்குது. இருந்தாலும் கூட மதத்தை வைத்து இங்க யாரும் ஓட்டு அளித்தது வரலாறு இல்லை. அதுதான் இங்க ஒரு முக்கியமானது. ஆனா இங்க வந்து மதம் தான் இங்க பேசிக்கிட்டு இருக்குது, இப்ப அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. மற்ற மாநிலங்களை போல ஜெய் ஸ்ரீராம், பாதா பாத மாதா கே அப்படின்லாம் சொல்றதுக்கெல்லாம் இங்க நான் உங்க நம்மளுடைய பிஜேபியுடைய தொண்டர்கள் சொல்வார்கள், அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இது வந்து பெரியார், அண்ணா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர்கள் கட்டி காத்த மண். இருந்தாலும் கூட ஆனா ஏடிஎம்கே இருப்பது மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் தான், மன வருத்தமா தான் இருக்குது. எக்காரணத்தை கொண்டு நான் பிஜேபியோடு கூட்டணியே வைக்க மாட்டேன், ஒரே ஒரு தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே அம்மா முழங்கினாங்க, குரல் கொடுத்தாங்க. எக்காரணத்தை கொண்டும் இனிமேல் நான் வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து தூக்கி பிடித்து கம்பளம் விரித்து, சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் ஏடிஎம்கேனால. ஏன்னா அவங்களால தனிச்சு போட்டியிட முடியாது. எவ்வளவு பெரிய நாட்டவே ஆளக்கூடிய பிஜேபி தனித்து போட்டியிட்டு இந்த ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாது. டெபாசிட் கூட ஒரு தொகுதியில கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் கூட கூட்டணியை வைத்துதான், ஒரு குதிரை மேல் சவாரி செய்துதான் அந்த குதிரையை காலை வார முடியும். தன்னுடைய வளர்ச்சினால் முடியாது. அதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஏடிஎம்கே இருப்பது அதுவே ரெண்டு மூணாக பிரிந்து மூன்று மூணு மூன்று முனையாக பிரிந்து கொண்டு இருக்குது. எடப்பாடி ஒரு பக்கமும், ஐயா ஓபிஎஸ் ஒரு பக்கமும், ஐயா தினகரன் ஒரு பக்கமும், அம்மா சசிகலா ஒரு சைடும், அப்படி பிரிந்து கொண்டு ஏடிஎம்கே கூறு கூறாக பிரித்து வைத்துட்டார்கள். அதற்கு காரணமும் பிஜேபி தான். பிஜேபி தான் காரணம். அவங்களுக்கு தேவை வந்து இந்த பிஜேபி, அவங்களுடைய நோக்கமே இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும், திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும், அடியோட ஒழிக்கணும்னு சொல்லி தான் அவங்க பண்றாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. இப்ப இந்து முன்னணியில இருக்கக்கூடிய நிர்வாகி, இப்ப நம்ம கட்சியில எல்லாம் நான் விடுதலை சிறுத்தையில இருக்கேன்னா நான் நான் தான் பொறுப்பாளர்னு தெரியும். தலைவர் அறிவித்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த மாவட்டத்தில் அந்த ஒன்றியங்கள் எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஆனா இந்து முன்னணியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருக்குமே தெரியாது, யாருன்னே தெரியாது.
நம்ம மாதிரியா பொது மக்களுக்கு தெரியாது. அதுக்கு ஒரு சஸ்பென்ஸான ஒரு வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை திட்டங்கள் என்னென்ன செய்யணும், ஆனா கரெக்டா வேலைகள் செய்வாங்க. அதுக்காக பல லட்சம் பேர் வந்து திருமணமே செய்யாமல் அந்த இயக்கத்துல இருக்கிறாங்களாம். பல பேர் திருமணமே செய்யாமல் அந்த இயக்கத்துல இருக்கிறாங்க. அதுக்காக நிறைய அவங்களுக்கு சம்பளமும் நிறைய கொடுக்கப்படுது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சு அந்த இயக்கத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரசியல் தான் வருகிற இருபத்தி ரெண்டு மதுரையில் மண், ஆமா மீனாட்சி ஆளக்கூடிய மண், அந்த மண்ணுல மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாநாடு நடத்துறாங்க. அது மக்கள்லாம் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மாநாடு நடக்கிற அன்னைக்கு வெளியில என்னுடைய தொப்புள்குடி உறவுகள்லாம் கவனமாக எல்லோரும் ஒரு இது எந்த ஒரு பிரச்சனையும் வராம, பிரச்சனைக்கு நம்ம போக மாட்டோம், ஆனா அவங்க பிரச்சனையை உண்டாக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலையே. தேவையில்லாமல் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் அவர்களோடு சண்டைக்கு போக மாட்டார்கள். இவருக்கு சண்டை வீம்புக்கிட்டே இழுத்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கி ஒரு பிரிவினை, இந்து முஸ்லீம் இந்து கிறிஸ்டின் இப்படின்னு பிரிக்கணும். இவங்களுடைய வே வேலை திட்டம் இதுதான். இதுதான் உண்மையான ஒரு விஷயமே இதுதான். அவங்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே இது ஒண்ணுதான். இதைத்தான் நம்மளுடைய மக்கள் எல்லா தமிழ் உறவுகளும் புரிந்து கொள்ள வேண்டும். வருகிற தேர்தல் மிகவும் கவனமாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை நல்ல ஒரு கட்சிகளுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். ஆனா ஒருபோதும் பிஜேபி நினைக்கிற மாதிரியா தமிழ்நாட்டை ஆள்வது சாதாரண விஷயமல்ல. இங்க உங்களால ஒரு பத்து இடம் பிடிப்பதே மிக ஒரு கடினமானது. அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்களுக்கே நன்றாக புரியும் பிஜேபியுடைய அரசியல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இயக்க தலைவர்கள்லாம் இப்ப சமயம் இந்த மீட்டிங்ல கூட ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து வாழ்த்தி ஐயா amit shah வந்து சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை வருடங்களாக ஏதோ ஒரு மேடையிலாச்சும் ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லியிருப்பீங்களா? எதற்காக? இந்த முக்குளத்து சமூக வாக்குகள் இந்த மதுரை மாவட்டத்தில் அதிகமா இருக்குது. அந்த முக்குளத்து வாக்குகளை நாம் பெறுவதற்காக ஐயா தேவர் ஐயா பேரை வந்து சொல்றாங்க. உங்களால் முடியாதது எதுவும் கிடையாது.
அங்க இருக்கக்கூடிய ஐயா மண்டபத்துக்கு உங்களால அம்மையார் கூட தங்க கவசம் வச்சாங்க. அவர் நினைவிடத்துல நீங்க தங்கத்தாலே ஒரு மணிமண்டபமே கட்டலாம். அவ்வளவு கோடி கோடியான பணங்கள் இந்த நாட்டை ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி பிஜேபி என்பது. ஐயா தேவருக்காக என்ன செய்தார்கள், என்ன செய்தீர்கள்? இன்னைக்கு நிறைய முக்குளத்து இயக்கத்துடைய இயக்க தலைவர்கள் எல்லாம் பிஜேபி பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஐயா முக்குள ஐயாவும் அதை சொல்லியிருக்கிறாங்க. ஐயா தேவர் ஐயாவும் ஒருபோதும் பிஜேபிக்கு இந்த இந்து இந்துக்கள் அப்படின்னு சொல்லி நடத்தக்கூடிய இந்து முன்னணிக்கும் ஒருபோதும் நம்ம வந்து உடன்படக்கூடாது, அவங்களுக்கு ஒத்துழைப்பு நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஐயாவும் சொல்லியிருக்கிறாங்க. நான் படிச்சிருக்கேன். ஒருபோதுமே பிஜேபி இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்து முன்னணிக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா முத்துராமலிங்க தேவரே சொல்லியிருக்கிறாரு. அதை நான் படிச்சிருக்கேன். அப்படி சொன்ன ஐயாவுடைய ஐயாவை வணங்கக்கூடிய ஐயாவை பின்பற்றக்கூடிய இயக்க தலைவர்கள் தான் அன்னைக்கு வந்து மோடி பின்னாடியும் ஆர்எஸ்எஸ் பின்னாடியும் அவங்க வந்து இயக்க ஒரு இயக்கம் நடத்துறாங்களா இல்ல பிஜேபியிலே இணைந்துட்டார்களா என்னன்னு தெரியல. உண்மையா எனக்கெல்லாம் தெரியல. எங்க பார்த்தாலும் அந்த ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மதிப்புக்குரிய அண்ணன் திருமாறன்ஜி அண்ணன் படம் தான் இருக்கு. ஃபுல்லா போஸ்ட்லயுமே பிஜேபி இருக்கிறது எல்லாத்துலயுமே அங்கதான் இருக்குது, அண்ணனுடைய போட்டா தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அரசியல் என்பது மக்களுக்காக இருக்க வேண்டும். மதத்தை வைத்தோ சாதியை வைத்தோ அரசியல் செய்தால் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆனா ஒருபோதும் திராவிட அரசியலை ஒருபோதும் ஒழிக்க முடியாது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, எத்தனையோ இப்ப வந்த இயக்கங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அண்ணன் சொல்றாரு, அண்ணன் விஜய் அண்ணன் சொல்றாரு, இன்னும் நிறைய இயக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு திராவிட அரசியலை வந்து ஒழிக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் ஆண்டாண்டு காலமா இந்த நாட்டை ஆண்டவர்கள், காங்கிரஸுக்கு பிறகு ஆண்டவர்கள். அவங்களுக்கு தெரியாத அரசியலா புதிதா வந்தவர்கள் செய்ய போறாங்க. எத்தனை குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் குற்றம் வரத்தான் செய்யும், அதுல ஊழல் இருக்கத்தான் செய்யும். நம்ம வந்து நேர்மையா கா ஐயா காமராஜ் மாதிரியாவோ, ஐயா மேலூர் மண்ணும் சொந்தக்காரர், ஏழ்மையின் சிகரம் ஐயா கக்கன் மாதிரியா யாரும் வாழ்ந்துட முடியுமா? எத்தனையோ அமைச்சர், அவருக்கு இருந்த பொறுப்புகள் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு அமைச்சர்ல பதவியில இருந்திருக்கிறார் ஐயா கக்கன் அவர்கள்.
அங்க அந்த அரசியல் கட்சியில இருக்கும்போது ஒரு காசு கூட செலவழிக்காமல் ஐயா வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு ஒரு தலைவர் இருக்க முடியுமா? சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சு வருஷம் ஆட்சி செய்தாலே பெரிய கோடீஸ்வரனாக மாறுகிறார். அவர் எத்தனையோ பதவிகள்ல இருந்தும் சொந்த தம்பிக்கு கூட ரெக்கமெண்டேஷனோட பண்ணல. அன்னைக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தா ஒரு கவர்மெண்ட் வேலை ஐயா பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஐயா கக்கன் வந்து பண்ண மாட்டேன்ட்டாங்க. உன்னுடைய திறமை இருந்தால் நீ கவர்மெண்ட் வேலையில போய் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறான். அவருடைய இறப்பு என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனை. அத்தனை ஒரு பல பதவிகள்ல இருந்துட்டு மதுரை ஜிஹெச் ஆஸ்பத்திரியில தான் தரையில படுத்திருந்தார் அந்த ஐயா. தரையில படுத்திருந்தானா எம்ஜிஆர் ஐயா தெரிந்து நேரடியாக வந்து அவரை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு, வாங்க நான் வேற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு அனுப்புறேன், அங்கிருந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க, சென்னையில கூட வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஐயா மறுப்பு சொல்லிட்டாங்களாம். இல்லைங்க, இதுதான் எனக்கு கரெக்டா பொருத்தமானது, என்னிடம் பணம் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ ஒரு தங்க பேனா கொடுத்தது கூட அதோட கட்சிக்கு தான் ஸ்பான்சர் பண்ணாங்களாம் அந்த ஐயா. அப்படி இங்க யாராச்சும் ஒரு அரசியல் தலைவரை காட்ட காட்ட முடியுமா? அந்த காலங்கள்ல இருந்த அரசியல் வேற. ஆனா அந்த அரசியல்ல இருந்துதான் இன்னைக்கு திராவிட அரசியல் இருக்குது. பார்ப்போம், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபியோடு இருக்கிற கூட்டணி ஆட்சியில் அமருதான், இல்ல இந்த திராவிட அரசியல் தான் அமருதான் அப்படின்ட்டு மக்கள் கையில தான் இருக்கு. நீயோ நான் சொல்லி ஒரு இது இல்லை, அதனால முடிஞ்ச ஒரு விழிப்புணர்வு, அவ்வளவுதான். அரசியல் என்பது மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால இருந்த ஆட்சிகளை விட இப்போ எதுக்கு திமுக ஆட்சி நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளும் ரொம்ப பலமாக தான் இருக்குது. பார்ப்போம், வருகிற இரண்டாயிரத்தி தேர்தல் மிக ஈஸியா திமுக ஆட்சி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். என்னுடைய அனைத்து என்னுடைய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, எழுத்துப்பூர்வமாக பண்ணுங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து சில நல்லதும் வாழ்த்துறாங்க, சில பேர் தவறாகவும் பேசுறாங்க. இது அரசியல். ஒரு பேசுற நம்ம ஏன் ஏன்னா ஒரு கருத்துக்கள் கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா நான் அந்த கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பா நான் பதிவு பண்ணுவேன். அதனால தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.